Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூலப்பத்திரம் வந்து பத்திரப்பதிவுக்கு அவசியம் இல்லை அப்படின்னு மதுரை ஹைகோர்ட் வந்து ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு பத்திரப்பதிவுக்கு போகிறப்போ நமக்கு வந்து மூலப்பத்திரம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ அந்த மூலப்பத்திரம் தான் வந்து அதுக்கு பேரண்ட் டாக்குமெண்ட். ஸோ அந்த பேரண்ட் டாக்குமெண்ட்லேருந்து தான் அளவுகள் எல்லாமே வந்து சரி பார்ப்பாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ப்ரீவியஸ் டாக்குமெண்ட் இருந்தது அப்படின்னா அந்த ப்ரீவியஸ் டாக்குமெண்ட்டை வச்சே வந்து சரி பார்ப்பாங்க. இதில் வந்து மூலப்பத்திரம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒன்று. ஸோ எங்கேருந்து வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது மூலப்பத்திரம் அப்படிங்கிறது ஒன்று. ஸோ அதாவது இப்போ வந்து ஒரு பெரிய லேண்ட் இருந்திருக்கும். அந்த லேண்டை வந்து கைமாறி கைமாறி கடைசியில் வந்து அந்த ஒருத்தர் சைட்டை போட்டு விற்றுருப்பார். அப்போ அந்த சைட்டு போட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து விற்கிறாங்கல்ல, அதுதான் வந்து பேரண்ட் டாக்குமெண்ட்னு சொல்கிறோம், மூலப்பத்திரம். அப்போ தான் வந்து அந்த பர்டிகுலர் இடத்துக்கு வந்து ஒரு பத்திரம் வந்து பதிவாகுது. அடுத்தடுத்து வர்றதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் ரெக்கார்ட் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ப்ரீவியஸ் டாக்குமெண்ட் ரெக்கார்ட் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க, PR நம்பர் அப்படின்னு வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அப்போ அந்த PR நம்பரை வச்சு நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம என்னென்ன டாக்குமெண்ட் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்க முடியும். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் வந்து மூலப்பத்திரம் இல்லாமல் ஒரு பத்திரப்பதிவு நடத்தலாம் அப்படின்னு ஹைகோர்ட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கேஸில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலியிலேருந்து ஒருத்தர் வந்து கேஸ் போட்டிருக்காரு. அதாவது அவர் வந்து அவங்க அப்பா தானமாக கொடுத்த ஒரு சொத்தை வந்து அவர் பேரில் மாத்திரக்கு வந்து பத்திரப்பதிவு ஆஃபீஸ் வந்து போயிருக்காரு. அங்கே வந்து மூலப்பத்திரம் வந்து கேட்டிருக்காங்க. அந்த மூலப்பத்திரம் இல்லை, என்கிட்ட வந்து ஜெராக்ஸ் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொன்னது காட்டி நான் பத்திரப்பதிவு செய்ய மாட்டோம், நீங்கள் வந்து காவல்துறையில் சென்று அந்த மூலப்பத்திரம் தொலைஞ்சிருச்சு அப்படின்ட்டு நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் காப்பி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து வாங்கக்கூடாதுன்னு ஃபஸ்ட்டே வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் வந்து இவங்க அப்படி சொல்லியிருக்காங்க. அதனால வந்து மதுரை ஹைகோர்ட்டில் வந்து இந்த மாதிரி கேஸ் போட்டிருக்காங்க. அதாவது இப்போ என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, எனக்கு இந்த மாதிரி வந்து நகல் மட்டும்தான் இருக்குது, மூலப்பத்திரம் வந்து தொலைஞ்சு போச்சு, ஏன்னா வந்து பத்திரப்பதிவு செய்ய மாட்டேன்னு சொல்கிறாங்க, இந்த மாதிரி அலக்கழிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேஸ் போட்டதை காட்டி இதுக்கு வந்து என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஸோ நம்மகிட்ட நிறைய டாக்குமெண்ட்ஸ் இருக்கும். அதாவது பத்திரப்பதிவு துறையிலேயே வந்து நமக்கு டாக்குமெண்ட்ஸ் இருக்கும். இது வந்து கிரைய பத்திரம் கிடையாது, தான பத்திரம். ஸோ இப்போது அது வந்து ஆல்ரெடி அவர் பேரில் தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை பத்திர நகலை சரி பார்த்து நீங்கள் வந்து அவர் பேருக்கு மாற்றி கொடுக்கலாம்ல, என்ன தப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ வந்து பத்திரப்பதிவு பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு வெறும் நகலை மட்டுமே வச்சு பத்திரப்பதிவு வந்து செய்ய முடியாது. ஏன்னா வெறும் நகலை மட்டுமே வச்சு பத்திரப்பதிவு செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து மேபி அதில் வந்து நிறையா மாற்றங்கள் கூட பண்ணியிருக்க முடியும். ஸோ அதனால் போலி பத்திரப்பதிவு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது வெறும் நகலை வச்சு பத்திரப்பதிவு செய்கிறப்போ வந்து ஒருத்தர் அந்த டாக்குமெண்ட்டை இன்னொருத்தர் வச்சு கடன் வாங்கியிருப்பார், இவர் பாட்டுக்கு ஒரு நகலை விட்டு வச்சு விற்றுட்டு அது மாதிரி போயிருப்பாங்க. ஸோ இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். நாளைக்கு வந்து அவர் வந்து கேட்பார். ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். அப்போது நம்ம வந்து பேரண்ட் டாக்குமெண்ட்டு வந்து கிரையமாக பண்ணுறப்போ வந்து இருக்கிறது வந்து ரொம்ப முக்கியம்.
ப்ரீவியஸ் ரெக்கார்டாவது கண்டிப்பாக இருக்கணும், அது வந்து ரொம்ப முக்கியம். If case வந்து நமக்கு வந்து பேரண்ட் டாக்குமெண்ட்டுங்கிறது ரொம்ப பழைய டாக்குமெண்ட்டாக இருக்குது, நிறையா பத்திரப்பதிவு நடந்திருக்கு அப்படிங்கிறப்போ ப்ரீவியஸ் டாக்குமெண்ட்டே வந்து போதுமானது. இப்போ இந்த கேஸில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் வந்து தானம் தான். ஸோ அது வந்து அவங்க அப்பா பேரில் தான் இருக்குது. அவங்க அப்பா இறந்ததுக்கப்புறம் வாரிசுகள் யாரும் இல்லைங்கிற பட்சத்தில் இவர் ஒருத்தர் தான் வாரிசு அப்படின்னா ஈஸியாக வந்து பண்ணி கொடுத்துடலாம். ஸோ அதனால் வந்து இந்த கேஸுக்கு மூலப்பத்திரம் தேவையில்லை அப்படின்னு கோர்ட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது வந்து பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஈஸியாக இந்த கேஸை வந்து நம்ம மேற்கோள் காட்டி ஈஸியாக வந்து தீர்ப்பு வந்து வாங்கிக்கலாம். அவங்க வந்து மூலப்பத்திரம் வந்து தேவையில்லை, மூலப்பத்திரத்தோட ஜெராக்ஸ் இருக்குது, அதுவே போதும்னு சொல்லி. ஸோ இன்னமும் பார்த்திங்க அப்படின்னா சான்றிடப்பட்ட நகல் இருக்குது. ஸோ சான்றிடப்பட்ட நகல் இருந்தாவே போதுமானது, ஈஸியாக வந்து பத்திரப்பதிவு செஞ்சு தந்துடுவாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம ஆன்லைன்லேயே விண்ணப்பிச்சு அதை வந்து வாங்கிக்க முடியும். ஸோ இது வந்து இதோட கேஸோட ஃபுல் டாக்குமெண்ட் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கோம். ஸோ ரெஃபர் பண்ணி பாருங்கள். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.